கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Levi Bible Ministry பார்த்து கொண்டிருக்க உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய வசனம் இவ்விதமாக சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 3வது வசனம். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருக்களுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர் என்று. பலத்த துருகம் என்றால் என்ன? துருகம் என்றால் ஒரு ராஜா தன்னுடைய நாட்டு மக்களை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக கட்டப்பட்ட ஒரு பலமுள்ள உயர்ந்த கோட்டையாய் இருக்கிறது. அந்த கோட்டையை சுற்றிலும் ஆழமான பள்ளங்களை தோண்டி தண்ணீரினால் நிரப்பி அந்த தண்ணீரிலே முதலைகளை வைத்திருப்பார்கள். தங்களுடைய நாட்டு மக்களை எதிரி நாட்டு மக்கள், எதிரி நாட்டு படையினர் துரத்தி வரும்பொழுது தங்களுடைய நாட்டு மக்கள் அந்த துருகத்தை நம்பி ஓடி வருவார்கள். அப்பொழுது அந்த துருகத்திலிருந்து ஒரு கை பாலமாக கீழே இறங்கி தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாரும் அதில் தப்பி அந்த துருகத்தின் வழியாக துருகத்தின் மேலே ஏறுகிற வரை அந்த பாலம் காத்து கொண்டிருக்கும். அந்த பாலம் அந்த மக்கள் எல்லாம் ஏறி முடித்த பின்பு தன்னிட துருகத்திலிருத்தில் அந்த பாலத்தை மீண்டும் இழுத்து கொள்ளும். அப்பொழுது தன்னுடைய நாட்டு மக்களை துரத்தி கொண்டு வந்த அந்த எதிரிகள் பாலத்தின் வழியாக ஏற முயற்சி செய்வார்கள். பாலம் போய்விட்ட பிறகு அவர்கள் அந்த ஆழத்தின் தண்ணீரிலே மூழ்கி விடுவார்கள், முதலைகளுக்கு இரையாகி விடுவார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பலத்த துருகமாய் இருந்து உங்களை துரத்தி கொண்டு வருகிற எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை ஆழத்திலே போட்டு அமிழ்த்தி உங்களை துருகத்தின் வழியாக காப்பாற்றி உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை காப்பாற்றுவார் என்று வேத வசனம் சொல்கிறது. அதனால் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பலத்த துருகமாய் இருந்து உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றுவாராக. ஆமென்.